அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தல் வந்து வார. அப்போ இந்த தேர்தலில் வந்து கொண்டு மகா பெரும் பிரதான கட்சிகள் மற்ற சின்ன சின்ன கட்சிகளும் வந்து போட்டியிட்டுற. பிரதான கட்சிகள்னு சொல்லி வந்து எடுத்தேன்னு சொல்லி சொன்னாக்கா திமுக, அதிமுக, பாஜக, தவெக, நான் தமிழர் வந்து கட்சி, அடுத்த டாக்டர் ராம ராமதாஸ்ல வந்து க கட்சி, அப்போ தொல் திருமாவளவன் சேர்ந்த வந்து கட்சிகள், கூட்டணி கட்சிகளாகவும் இணைஞ்சும் வந்து கொண்டு பல கட்சிகளும் வந்து கொண்டு சேர்ந்தும் வந்து கொண்டு போட்டியிட்டுற. அப்போ இந்த வந்துருச்சு வந்து விஷயம் நான் ஏன் இதை பேசுறதுக்கு எடுத்தேன்னு சொல்லி வந்து கேட்டால், விஜய் புதுசாக ஆரம்பிச்சு இந்த தவெக கட்சியை வந்து எடுத்தா, விஜய்க்கு இந்த தமிழ்நாடு மாய் ஒரு மாநிலத்தை வந்து கொண்டு நான் வழி நடத்தக்கூடிய ஒரு அனுபவத்தை வந்து எடுத்து வந்து பார்த்தா நிச்சயமா அவரை பார்க்க போக்கில் எனக்கு எனக்கா வந்து விளங்குற அது இல்லாத மாதிரி தான். அவர் சினிமா துறையில தான் வந்து பெரும் காலத்தை வந்து அவர் கழிச்சிருப்பார் போல் என்னை வந்து விளங்குறது. அப்போ சினிமா துறையில் அவ்வளோ காலம் வந்து நின்றுட்டு அவங்க இப்போ வந்து புதுசாக இந்த கட்சியை ஆரம்பித்து தமிழகமாய் வந்து கொண்டு ஒரு ஏழு ஏழு எட்டு கோடி வந்து ஜனத்தை கொண்ட வந்து ஒரு மாநிலத்தை ஆட்சியை வந்து கைக்கெடுத்து அவர் அதை சரியான முறையில் வந்து வழி நடத்துவாருன்னு சொல்கிற அந்த நம்பிக்கை எனக்கிட்ட எனக்கா வந்து இல்லை. நான் சினிமா ஆக்டர்ன்னு சொல்லியே வந்து முறையில் வந்து நான் அவங்கள தாழ்த்தி நான் காய்ச்சல அனுபவம் இருந்தேன்னு சொல்லி சொன்னாக்கா அது வந்து வேறு. எம்ஜிஆர் வந்து கொண்டு தமிழக முதலமைச்சராக வந்து அவங்க வந்த காலத்தில் தமிழகத்துக்கு வந்து பல வந்து நலத்திட்டங்களை கொண்டு பல மக்களுக்கு பல நலத்திட்டங்கள் மூலமாக பல உதவிகளை வந்து செஞ்சு அவங்க அந்த காலத்தில் கேட்ட அரசியலும் இன்றைக்கு விஜயோட வந்து ஒப்பிட்டு வந்து பார்க்க போக்குல இது ரெண்டும் வந்து ஒன்றா வந்து கணக்கெடுக்கிறதுக்கு வந்து இயலாது. அப்போ ஜெயலலிதா அம்மையாரை வந்து முதல்வரை வந்து எடுத்தேன்னு சொல்லி சொன்னாக்கா முதல்வர் ஜெயலலிதா வந்து எம்ஜிஆரோட வந்து நின்று அந்த அரசியலை வந்து வந்து கொண்டு பார்த்து பழகி படிச்சு தான் எம்ஜிஆர் வந்து கொண்டு முதல்வர் எம்ஜிஆர்ட வந்து மறைவுக்கு வந்து பிறகு அவங்க வந்து தமிழகத்தில் முதலமைச்சராக வந்து அவங்களும் பல நல்ல வேலை திட்டங்களை செஞ்சு தான் வந்து இருக்கிறார். ஆனால் ஜெயலலிதா எம்ஜிஆர் சார் அவங்களுக்கு இருந்த அந்த அனுபவத்தோட வந்து வச்சு பார்க்க போக்குள்ள இப்போ அவங்களோட கட்சியில் உள்ளவங்க வெகு நீண்ட காலம் அந்த கட்சியில இருந்தாலும் அவங்கள் தமிழகத்தில் செஞ்ச வேலை திட்டங்கள்ல பல வந்து கொண்டு குறைபாடுகள் வந்து கொண்டு தமிழ்நாட்டு மக்கள் ரீதியாக நாங்கள் வந்து பார்க்கக்கூடியதாகவும் அந்த நேரத்துகளில் வந்து இருந்து. அப்ப ஸ்டாலின் சேரை வந்து எடுத்தேன்னு சொல்லி சொன்னாக்கா முதல்வர் ஸ்டாலினை வந்து எடுத்தேன்னு சொல்லி சொன்னாக்கா இது அவங்கள்ட்ட அப்பா ஆரம்பிச்ச கட்சின்னு சொல்லி நான் நினைக்கிறேன் கருணாநிதி ஐயா அங்க. அப்ப கருணாநிதி முதல்வர் அங்க ஆரம்பிச்சு இந்த கட்சியில அவங்களோட மகன் ஸ்டாலின் சார் நின்று இப்ப அவங்களோட உதயநிதி ஸ்டாலின் ஸ்டாலின் சேர்ந்த மகனும் இப்ப அதே அரசியல் பயணத்தை வந்து தொடர்ந்து கொண்டு வந்திருக்கிற அவருக்கும் வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். இதே மாதிரி வந்து ஸ்டாலின் சேர்ந்த அனுபவமும் வந்து கொண்டு அவர் நீண்ட கால அனுபவம் வந்து கொண்டு உள்ளொருத்தர் தான் அரசியல் ரீதியாக ஸ்டாலின் சார். சில நேரம் வந்து இந்தியாவிட வந்து கொண்டு பிரைம் மினிஸ்டராக வந்தாலும் அந்த நாட்டை சரியான முறையில் வழி நடத்தக்கூடும் ஒரு வல்லமையோண்டு அவருக்கு இருக்கிறதா எனக்கு அது விளங்குது. அது ஏண்டா வந்து மனசுக்கு பட்டதை நான் இனே சொன்னது.
அப்ப ஸ்டாலின் சேரை வந்து எடுத்தேன்னு சொன்னாக்கா தமிழகத்துல வந்து கொண்டு முதலமைச்சராகவோ அவங்களுக்கு கேட்கிற வேண்டிய ஒரு சந்தை ஒன்றில் அவங்களுக்கு வார வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக அவங்கள்ட்ட வந்து கட்சியை சார்புள்ள மற்றவங்களை எடுத்து பார்த்தா நல்ல வேலைகளுக்கு வந்து கொண்டு முன்னுக்கு நின்று செய்யக்கூடியவங்க. அண்ணன் சேகர் பாபு அண்ணன் எடுத்தாலும் சரி, சுப்பிரமணியன் சொல்லி நான் நினைக்கிற வந்து சுகாதார அமைச்சர். அப்ப அவங்கள்ட்ட கட்சியில் உள்ள ஏனையவங்களை எடுத்தேன்னு சொல்லி சொன்னாலும் வந்து கொண்டு நல்லா அந்த கட்சிக்காக வேண்டி பாடுபட்டு ஒரே வந்து கொண்டு தலைமைத்துவத்துல வந்து கொண்டு சொற்படி வந்து கேட்டு நடக்கிற ஒரு கட்சியை அவங்கள நான் பார்க்கிறேன். அப்ப அவங்களுக்கு கொடுத்துருக்கிற அந்த பொறுப்புகளையும் வந்து ஸ்டாலின் சார் அவங்களுக்கு கொடுத்துருக்கிற பொறுப்புகளையும் வந்து அவங்களுக்கு சரிவர பார்த்து செய்கிறேன். நான் சில வீடியோக்களையும் அவங்களுக்கு சம்பந்தமா நானும் வந்து என் இதுகளில் வந்து நான் பார்த்துருக்கிறேன். நான் வந்துக்கிட்டு இனி அவங்கள்ட்ட நல்ல வேலை திட்டங்களை நாங்கள் ஆதரிச்சு தான் வந்து ஆகணும். அப்ப இந்த நிலையில வந்துக்கிட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை கொண்ட இந்த ச இந்த தொகுதிகளை கொண்ட இந்த தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் நூற்றி பதினெட்டு வந்து இடங்களை வந்து கொண்டு கைப்பற்றினா அந்த கட்சிக்கு வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்து ஏறும். அப்ப இந்த வந்து கொண்டு தொகுதி வாரிய முறையில வந்து கொண்டு யார் யார் எத்தனை எத்தனை தொகுதிகளை வந்து கைப்பற்றுவாங்கன்னு சொல்லியது அது வந்து போக நான் அதை இப்பே குறிப்பிட்டதுக்கு நான் விரும்புறல்ல. ஆனா வெற்றி வாய்ப்பு ஸ்டாலின் சேர்ந்த கட்சி திமுகக்கு வந்து இருக்கிற ஒரு அறிகுறி ஒன்று எனக்கு வந்து விளங்குற. அவர் வந்தேன்னு சொன்னாலும் அவங்களோட அனுபவத்தை வச்சு தமிழ்நாட்டுக்கு நல்ல சேவைகளை செய்வாருன்னு சொல்ற அந்த நம்பிக்கையும் வந்து எனக்கு வந்து இருக்கிற. அனுபவ ரீதியா எடுத்த அவருக்குள்ள அனுபவம் நிச்சயமா வந்து கொண்டு விஜய்க்கு வந்து இல்லை. விஜய் அரசியலுக்கு வந்து புதுசு. அவங்க சில காலம் வந்து அரசியல்ல வந்து கொண்டு நின்று இதுகளில் வந்து கொண்டு ஒரு தேர்ச்சி ஒன்று பெற்றிருந்தா, ஒரு அனுபவம் ஒன்று இருந்திருந்தா அவருக்கு இந்த எலெக்ஷன்ல வந்து கொண்டு ஒரு சாதாரணமா ஒரு குறைஞ்ச வந்து கொண்டு ஒரு தொகுதியிலாலும் வந்து கொண்டு கைப்பற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒன்று வந்து இருந்திருக்கும். ஆனா அவருக்கு வந்து அந்த அனுபவம் இல்லாத ஒரு காரணம் வந்து அப்படி வந்திருக்க, தமிழ்நாடு மாதிரி ஒரு பெரிய ஒரு ஒரு மாநிலத்தை வந்து கொண்டு வழி நடத்தக்கூடிய ஒரு சர்வ வல்லமை, ஒரு ஆற்றல், ஒரு அனுபவம் ஸ்டாலின் சேர்ட்ட வந்து நான் பார்க்கிற திமுகக்கு வெற்றி வாய்ப்பு வந்து கொண்டு எனக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு கணக்கு எனக்கு வந்து விளங்குற. ஓகே, இந்த காணொலி உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தேன்னு சொன்னாக்கா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு நிகழ்வில் நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.